தூக்கணாங்குருவி கூட்டை வச்சு இந்த வருஷம் இல்லை இந்த பருவத்தில் வந்து மழை எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லி, எந்த பக்கம் மழை வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கால்குலேட் பண்ணியிருக்காங்க நம்மளோட முன்னோர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்னோம் அப்படின்னா உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கா? நம்ம என்ன பண்ணுறோம்? ஒரு நியூஸ் சேனலை தேடுறோம், இல்லை ஒரு கூகுளை தேடுறோம், நியூஸ் பேப்பரில் பார்க்குறோம் மழை எப்படி இருக்கும் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த காலத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தூக்கணாங்குருவி கூட வச்சு அந்த வருஷத்துக்கான மழை எப்படி இருக்கும், அந்த பருவத்துக்கான மழை எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கால்குலேட் பண்ணுறாங்க. இதை வந்து சூல் அப்படின்ற ஒரு நாவலில் sotharman ஐயா வந்து எழுதியிருக்காங்க. என்னென்னா, இப்போ ஒவ்வொரு தூக்கணாங்குருவி கூடயும் வந்து நான் பர்சனலாக வந்து கேள்விப்பட்ட வரையுமே வந்து அதோட ஸ்ட்ரென்த்து பற்றி அதிகம் பேசுவாங்க, அதோட பலம், அதோட அதோட வடிவமைப்பும் வந்து ரொம்ப ஆகச்சிறந்ததாக இருக்குது, எல்லா சூழலையும் ஏற்றுக்கிற மாதிரி, அந்த மாதிரி நிறைய நுட்பமானதாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதில் இப்போ புதுசாக ஒரு விஷயம் என்னென்னா, அதை வச்சு நம்ம மழையையும் கால்குலேட் பண்ணலாம். ஸோ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு தூக்குனாங்குருவி கூட்லேயும் கீழ் பக்கமாக ஒரு வாசல் இருக்குமா, ஓகேவா? கீழ் பக்கமாக உள்ள நுழையிற மாதிரி. இதே நேரத்தில் பக்கவாட்டில், அதாவது சைட்லேயும் வந்து ஒரு வாசல் இருக்குமா, ஓகேவா? இந்த பக்கவாட்டில் இருக்க வாசல் வந்து எந்த திசையை பார்த்து இருக்குது அப்படின்றத வச்சு அந்த பருவத்தோட மழை எந்த மழை வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்றத வந்து கால்குலேட் பண்ண முடியுமா? ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பக்கவாட்டு வாசல்கள் தெற்கு பக்கம் பார்த்தபடி பெரும்பான்மையாக இருந்தால் அந்த வருஷம் வடகிழக்கு பருவமழை, அதாவது வடக்கத்தி மழை ஜாஸ்தி. இதுவே ஆப்போசிட்டில் தெற்கு பக்கம் இல்லை வடக்கு பக்கம் பார்க்கு பார்த்து இருக்குது அப்படின்னா தென்மேற்கு பருவமழை வந்து அதிகமாக இருக்குமா. ஸோ இதை லாஜிக்கலாகவும் யோசிச்சு பாருங்களேன். இப்போது நம்ம வடக்கு பக்கம் இருந்து மழை அதிகமாக வருது அப்படின்னா, நான் வடக்குலேயே வாசல் வச்சா எல்லா மழையும் என் கூட்டுக்குள்ளே தான் வந்து விழுகும், கரெக்டாக? ஆனால் நான் தெற்கில் வச்சுட்டேன்னா என் கூட்டுக்கு பின்னாடி அந்த மழை வந்து போய் சேர்ந்துரும், கரெக்டாக? ஸோ அந்த காலத்தில் தூக்கணாங்குருவி கூடுகளை யூஸ் பண்ணியும் மழை எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. லைக் மோர் கைண்ட் ஆஃப் இன்றைக்கி இருக்க நியூஸ் சேனல்ஸ் அப்புறம் நியூஸ் பேப்பர்ஸ் மாதிரி அந்த காலத்தில் தூக்கணாங்குருவி கூட யூஸ் ஆகிட்டுருக்கு.